மாதத்தின் முதல் நாளான இன்று சமையல் சிலிண்டர் விலை ரூபாய் 50 ரூபாய்க்கும் மேல குறைஞ்சிருக்கு. ஆமா, செப்டம்பர் மாசம் 1ஆம் தேதி மக்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வணிக பயன்பாட்டு சிலிண்டரோட விலை ரூபாய் 51.50 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இந்த oil marketing companies சொல்லக்கூடிய இந்த பொதுத்துறை எண்ணெய் சந்தைப்படுத்தும் இந்த நிறுவனங்கள் சமையல் சிலிண்டருடைய இந்த புது பிரைஸ் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த புதிய விலைப்படி இந்த 19 கிலோ வெயிட் கொண்ட இந்த வணிக பயன்பாட்டு சிலிண்டரோட விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னும், நம்ம வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் அது 14 கிலோ வெயிட், அந்த சிலிண்டருடைய விலையில எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதத்துல 1826 ரூபாய்க்கு விற்பனையான சிலிண்டர் அதே மாதிரி ஜூலை மாதத்துல 1769 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே சிலிண்டர் ஆகஸ்ட் மாசத்துல கொஞ்சம் குறைஞ்சு 1734 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இப்போ செப்டம்பர் மாசத்துல 51 ரூபாய் குறைஞ்சு 1684 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சென்னையில் இன்று வணிக பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த சிலிண்டரானது 1738 உயர்ந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இது 1789 ரூபாயில இருந்துச்சு. அதற்கு முன்னாடி ஜூலைல இது 1823 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அதே சமயம் ஜூன் மாசத்துல 1881 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இப்போ சென்னையிலும் இதோடைய விலை ரூபாய் 51 ரூபாய் குறைஞ்சிருக்கு அப்படின்றத நோட் பண்ணணும். அதே மாதிரி வீட்டு உபயோகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டருடைய விலையில எந்த மாற்றமும் இல்லை அப்படின்றத பார்க்கணும். சில வருஷங்களாவே வந்து இந்த வீட்டு உபயோக சிலிண்டர் அப்படின்றதோடைய விலை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா ஏறிக்கொண்டே தான் இருந்தது. ஆனா இப்போ சமீப காலமா கொஞ்சம் ஒரு நிலைத்தன்மையை அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சமீப காலத்தோட ட்ரெண்ட் படி பாக்குறோம் அப்படின்னா இந்த வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சிலிண்டருடைய விலை வந்துட்டு கொஞ்சம் நிலையா தான் இருக்கு. ஆனா இந்த வணிக பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டர் வந்துட்டு ஒரு ஏற்ற இறக்கத்தோடயே காணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இந்த ஆண்டுலயே இது வரைக்கும் அந்த 7 மாசத்திலேயே இந்த 8 மாசத்திலேயே இந்த வணிக சிலிண்டருடைய பிரைஸ் பல வாட்டி குறைக்கப்பட்டிருக்கு, ஏற்றப்பட்டிருக்கு. ஜூலை மாசத்துல 38 ரூபாய் குறைஞ்சிருந்தது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துல 58 ரூபாய் குறைஞ்சிருந்தது அப்படின்றதையும் நம்ம பார்த்திருந்தோம். இந்த மாசமும் விலை குறைஞ்சுதான் இருக்கு. 51 ரூபாய் கிட்ட மறுபடியும் விலையை குறைச்சிருக்காங்க. சோ இனி பின்வரும் மாதங்கள்லயுமே வந்து விலை குறையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறோம். வீட்டு உபயோக சிலிண்டர் விலை குறையுமா அப்படின்றத பத்தி நிலையான எந்த கருத்தும் சொல்ல முடியாது. ஆனா வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சிலிண்டரான விலை குறையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. சோ இது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கிற ஜியோ பாலிடிக்ஸை அஃபெக்ட் பண்ணி இந்த பிரைசஸ் எல்லாம் நிர்ணயிக்கப்படுது. சோ இப்போ இந்தியா ரஷ்யா கிட்ட மலிவு விலையில எண்ணெய் வாங்குறதுனாலயும் இப்போ கூட இந்தியா ரஷ்யாலாம் வந்து ரொம்ப க்ளோஸா ஒத்துழைப்புக்காக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். சோ இந்த நேரத்துல சிலிண்டர் விலை உயரும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது. ஆனா குறையும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா நிலையாகவே இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். சோ நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க அப்படின்றத கமெண்ட்ல எழுதுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.